அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் உங்களை மதிக்கவில்லையா? உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சும் எதிர்பேச்சும் பேசிக்கொண்டே இருக்கிறார்களா? அப்போது இது போன்ற பாதிப்புகள், நடத்தையில் மாறுபாடுகள் இருந்தால் அந்த குழந்தைகள் உங்கள் பேச்சையும் நீங்கள் சொல்லும் வார்த்தைகளையும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டார்கள். இது போன்ற பிரச்சனைகள் இருக்குதான்னு பாருங்கள். அப்போ இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இதுக்கு இவர்களை முறைப்படுத்துவதற்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தேவை என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் குழந்தைங்க வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்கிறப்ப, அதாவது படிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் ஏன் படிக்கணும், நான் எதுக்கு படிக்கணும், நான் எதுக்கு மார்க் வாங்கணும் இப்படின்னு 1008 கேள்வி கேட்கும். அப்படி உங்கள் குழந்தைங்க வந்து அடுத்தடுத்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்குது, நீங்கள் சொல்கிறத எதுவுமே ஒபே பண்ண மாட்டேங்குது அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து லேர்னிங்கில் ப்ராப்ளம் இருக்குதுங்கிறத பெற்றோர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த குழந்தைகள், அதாவது அந்த குழந்தை ஃபிஃப்த்து படிக்கலாம், இல்லை எயித்தாக இருக்கலாம், இல்லை +1 +2வாக கூட இருக்கலாம். இந்த குழந்தைங்க வந்து பாடம் எடுக்கும் பொழுது இவர்களினால் கவனிக்க முடியாது. அந்த கவனிக்கும் பொழுது பல பிரச்சனைகளும் ஏற்படும். இவர்களால் படிக்கிறதுக்கு ஆர்வமும் வராது. ஏதோ மார்க் எடுக்கணுங்கிறக்காக மனப்பாடம் பண்ணி மார்க் எடுத்துருவாங்க, எக்ஸாம் எழுதி மார்க் எடுத்துருவாங்க. ஆனால் எந்தவித ஆர்வமும் இல்லாமல் படிப்பில் கவனம் இல்லாமல் இருப்பாங்க. கேட்டால் நான் படிச்சுட்ருக்கிறேன், நான் கவனிச்சிட்ருக்கிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஏன் என்னை எப்போ பாரு படி படி படின்னு டார்ச்சர் பண்ணுறீங்க இப்படின்னா பல 1008 கேள்விகளை பெற்றோர்கள் ஆகிய உங்களிடத்துல கேட்கும். இப்போ உதாரணத்துக்கு அப்பா வந்து படிச்சிட்டியா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இவங்க ஏன் என்னை படிச்சிட்டியான்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாகிட்ட போய் கோவப்படுவாங்க. அம்மா கேட்டாங்கன்னா, எப்போ பாரு என்னை படி படின்னு ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்க, ஸ்கூல்லையும் டார்ச்சர் இங்கேயும் டார்ச்சரா அப்படின்னு சொல்லி எரிஞ்சு விழுவாங்க, கோவமாக பேசுவாங்க, எதையும் சாப்பிட மாட்டாங்க, எனக்கு தூக்கம் வருதுன்னு போய் படுத்துக்குவாங்க, போய் அப்பாகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எனக்கு கிளாஸ் எடுக்கிறதே புரியல, எப்போ பாரு அங்கேயும் அவசர அவசரமாக கிளாஸ் எடுத்துடுறாங்க, நான் என்ன தான் பண்ணட்டும், இங்கே வந்தால் படிங்கிறாங்க, அங்கே போனாலும் படிங்கிறாங்க, நான் மார்க் எடுத்து என்ன பண்ணுறது இப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிரஸ் வேகத்தில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இதே சூழலில் உங்கள் வீட்டில் உங்களுடைய பெற்றோர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னம்னா அவங்களும் அந்த குழந்தைக்கு ஏன் அந்த குழந்தைய சிரமப்படுத்துகிற, அந்த குழந்தை படிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு சப்போர்ட்டிவாக பேசுனாங்கன்னா அந்த குழந்தை மறுபடியும் உங்களிடத்துல கோபத்தையும் ஆதங்கத்தையும் ஆத்திரத்தையும், ஏன் பெற்றோர்களாகிய உங்களை விலகி விலகி உங்களிடத்துலேருந்து விலகி விலகி அந்த குழந்தை போயிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் பெற்றோர்கள் சொல்லுவதை எதையுமே கேட்காத நிலைக்கும் கூட தள்ளப்பட்டு விடுகிறது. அப்போது குழந்தைகளை எப்படி பராமரிப்பது, எப்படி அவர்களிடத்தில் பேசுவது, என்ன தகவல்கள் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், எந்த தகவலை சொல்லக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அந்த குழந்தைகளை வளர்த்துவது எப்படி, பழக்குவது எப்படி அப்படிங்கிறக்காக ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் கொடுத்து கொண்டு வருகின்றோம். எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் வெற்றியடைவதற்கான வழிகாட்டுதல், உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அப்போது இந்த குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக வீட்டுக்குள்ளே வந்து பெற்றோர்களிடத்துல கோவப்படுது, இல்லை எடுத்தெறிஞ்சே பேசிக்கிட்டு இருக்குது, ஒரு ஷை டைப்பாக இருக்குது, ரூமுக்குள்ளேயே இருக்குது, எனக்கு படிக்கிறதுக்கு மொபைல் வேணும், எனக்கு போர் அடிக்குது, நான் ஏதாவது பார்க்கணும், எனக்கு ரிலாக்ஸாகவே இல்லை, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கணும், என்னை எங்காவது வெளியில் நீங்கள் அடிக்கடி கூட்டிகிட்டு போங்க, என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது இப்படின்னு சொல்லி உங்கள் குழந்தைங்க வந்து ஒன்று அதிகமான ரெஸ்ட்லெஸ், அதாவது ஒரு பதட்ட நிலையிலேயோ அல்லது அதிகமான சந்தோஷ உணர்வில் இருந்தாலோ அந்த குழந்தைகளுக்கு அதிகமான அறிவுரையும் ஆலோசனையும் கொடுப்பதை தவிர்த்துவிட்டு அந்த குழந்தைகளுக்கு கவனிக்கும் திறனும் கேட்கும் திறனும் நினைவில் வைக்கும் திறனும் நினைவில் வைத்ததை திரும்ப அதை வெளிப்படுத்தும் விதத்திலும் அவர்களுக்கு தேவையான கற்றலை கொடுக்கும் பொழுதுதான் அவர்களும் வெற்றியாளர்களாக வர முடியும். இப்போ நீங்கள் நிறைய உங்கள் ரிலேஷன் சைட்லேயே பார்த்துருப்பீங்க, அதிகமான மார்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க வந்து வெளியில் போகவே மாட்டாங்க. ஒரு கடைக்கு போக சொன்னால் கூட போக மாட்டாங்க. பெற்றோர்கள் நீங்களோ அல்லது உங்கள் உறவினர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளையோ கவனித்து பாருங்கள். ஒரு கடைக்கு பர்ச்சேஸ்க்கு போனாலோ ஒரு ஷாப்பிங்க்கு எங்காவது வெளியில் போனால் கூட அவங்க வந்து எங்கேயுமே மிங்கிள் ஆக மாட்டாங்க. சீக்கிரம் போகலாம், சீக்கிரம் போகலாம், இங்கேருந்து போகலாம், எனக்கு இது பிடிக்கல, இந்த இடம் வேண்டாம் அப்படிம்பாங்க. வீட்லேயும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அங்கேயும் போய் இணங்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னா கூட சீக்கிரம் போகலாம், எனக்கு இது வேண்டாம், எனக்கு அது வேண்டாம், எனக்கு இது வேணும் அது வேணும், இப்படி மாற்றி மாற்றி எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்குவாங்க, யார் கூடயும் பேச மாட்டாங்க, திடீர்னு அழுக ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைன்னா ஒன்றுமே பேச மாட்டாங்க, இல்லைன்னா லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பல வகைகளில் ஏதாவது ஒரு பாதிப்பு உங்களுக்கு தெரியப்பட்டுட்ருக்குது அப்படின்னாலோ, உங்கள் குழந்தைகள் நீங்கள் எவ்வளவு சொல்லியும் உங்கள் குழந்தை உங்கள் மேலே எதிர்த்து பேசுது, உங்களை வந்து ஆக்ரோஷமாக பேசுது, பொருட்களை தூக்கி வீசுது, இல்லை கோவப்படுது, புக்கை கிழிக்குது, நோட்டை கிழிக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு அறிவுரையும் ஆலோசனையும் கொடுப்பதை தவிர்த்து விட்டு அவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து அவர்களை முறைப்படுத்தும் பொழுது அவர்களும் இந்த சமூகம் என்று சொல்லக்கூடிய குடும்ப சூழலிலும் ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் சைடும் அவங்க சுமூகமாக போக முடியும், சுமூகமான வாழ்க்கையை வாழ முடியும். இல்லைன்னா இந்த பிரச்சனை தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்களை போகும்போது இவங்க எந்த இடத்துக்கு போனாலுமே நிம்மதியாக பெற்றோர்களாகிய உங்களை இருக்கவும் விட மாட்டாங்க. வீட்டில் விட்டுட்டு போனீங்கனாலும் ஃபோன் பண்ணி பண்ணி எப்போ வருவீங்க, உடனே வாங்க, 10 நிமிஷத்தில் வாங்க, 5 நிமிஷத்தில் வாங்க, ஏன் இவ்வளோ லேட்டுன்னு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது போன்ற பாதிப்புகள் இருந்துச்சுன்னா இவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகள் தேவை அப்படிங்கிறத பெற்றோர்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போன்ற பிரச்சனைகள் இந்த குழந்தைகளுக்கு தென்பட்டால் இவர்களை அடிப்பதினாலோ கோவப்படுவதனாலோ உங்களுடைய கஷ்டங்களை எடுத்து சொல்வதனாலோ அவர்கள் புரிந்து கொண்டு இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி மாறுவார்கள் என்பதை பெற்றோர்கள் நீங்கள் மறந்துவிட வேண்டும். இது அவர்களுடைய பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எப்படி ஒரு காய்ச்சல் சளி வந்தால் நீங்கள் முடியலன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி இது மனசுக்கு ஒரு முடியாத ஒரு செயல். இவங்கனால எந்த செயலுமே இன்னும் ஒரு தொடர்ந்து செய்ய முடியாது. படிக்கணும்னு வீட்டில் உட்காந்தானாங்க கூட ஒரு 5 நிமிஷம் உட்காருவாங்க. உடனே எனக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வரல, எனக்கு தலை வலிக்குதும்பாங்க, திடீர்னு எனக்கு பசிக்குதும்பாங்க, எனக்கு ஸ்கூலில் இன்றைக்கி சரியான ஹார்டு ஒர்க், அதனால் இன்றைக்கி படிக்கவே முடியாது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இப்படின்னு சொல்லி இவங்களோட இயலாமையை வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு பிரச்சனையாகவும், எனக்கு புரியலைங்கிற மாதிரியும், எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிற மாதிரியும், என்னுடைய உடம்பு சரியில்லைங்கிற மாதிரியும் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறப்ப இவங்க மனசு வந்து அதை ஏற்றுக்கிட்டு செயல்பட முடியவில்லை, அவங்களால இயக்க நிலைக்கு வர முடியவில்லைங்கிறது தான் உண்மை. அப்போ இது போன்ற குழந்தைகளை நீங்கள் முறைப்படுத்துவதற்காகத்தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். அப்போ குழந்தைகளை வளர்த்துவதற்காகவும் பழக்குவதற்காகவும் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் எங்களுடைய நிறுவனத்தில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.